எஸ்கேஆர் realestate சார்பாக இனிய வணக்கம்ங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க YouTube, Facebook, Instagram follow and subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்க்க போகிற பூமி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அருமையான இருபத்தி ஒரு சென்ட் அளவுள்ள மலைநெல்லி, அதுவும் மாமரமும் கூடிய ஃபார்ம் லேண்டுங்க. அதுவும் நம்ம கிணத்துக்கடவு ஏரியாவில் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸில் இருந்து அப்படியே ஃபார்முக்கு வந்துடலாமுங்க. நல்ல செம்மண் பூமி, வாஸ்து பூமிங்க. மொத்தமாக பத்து ஃபார்முங்க. இதுதான் கடைசி ஃபார்முங்க. பக்கத்துலேயே வீடு கட்டி குடியிருக்கிறாங்க பாருங்க வீடியோவில். பாதுகாப்புக்கு ஒரு அருமையான ஏரியாங்க. சுற்றிலும் ஃபென்சிங் காம்பவுண்டோடு இருக்குதுங்க. ஃபார்மில் இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் பெரிய ஊருங்க. கல்யாண மண்டபம், மூணு school, hospital, medical shop, department store எல்லா வசதியோடும் இருக்குதுங்க. கிளியர் டாக்குமெண்ட்டுங்க. ரெண்டு பேர் சைன் ஹோல்டருங்க. லீகலோடு இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி என்ஹெச்சில் கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு நிமிட ட்ராவல், அதாவது வந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் ஃபார்ம் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ரேட்டு
ஒரு சென்ட்டு ஃபைனலாக ரெண்டு லட்சம் ரூபா கேட்குறாங்க.
மேலும் பூமியை பற்றி விவரங்கள் ஏதாவது தேவைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சொல்லிடலாம். உங்கள் பூமி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் சொல்லுங்கள், மார்க்கெட் ரேட்டுக்கு பண்ணி தந்துடுறோம். நம்ம பூமி நம்மக்கிட்ட பூமி வாங்குறவங்களுக்கு ஒரு அலைச்சலும் இல்லாமல் லீகலு, ரெஜிஸ்ட்ரேஷன், பட்டா மாறுதல் எல்லா வேலைகளும் கிளியராக முடித்து தந்துடுவோங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி, வணக்கம்.